ஐயா வணக்கம். இப்போது வடலூரில் ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய இந்த ஞானசபை வளாகத்தில் நூறு கோடி ரூபாய் அளவில் சர்வதேச மையம் அமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருடைய வேண்டுதல் நல்ல முயற்சி, பாராட்டுறோம். ஆனால் அதே வேளையில் அதுக்கு உள்ளே அமைக்க வேண்டாம், இந்த வள்ளல் பெருமான காலத்திலேயே அங்கே எந்த கட்டடம் கட்ட அனுமதிக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கணபதி தமிழ்ச்சங்கம் சார்பாக இது பற்றிய தங்களுடைய கருத்து என்னங்க, என்ன வேண்டுகோள் நீங்கள் அரசுக்கு வைக்கிறீங்க?
வணக்கம். அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருள் பெருஞ்சோதி. அனைத்து உயிர்களும் இன்புற்றிருக்கும் சொல்லிட்டுங்க வள்ளலார் ஐயா வந்து வாடிய பயிரை போதெல்லாம் வாடினேன்னு சொல்றது மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்கும் உணவு கொடுத்தாரு. அந்த அன்னைக்கு ஏற்றி வைத்த அடுப்பு கிட்டத்தட்ட இரநூறு ஆண்டாக எரிஞ்சிட்டு இருக்குது. இன்று வரையில் பசிப்பினை போக்கிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட சிறப்புமிக்க அந்த இடத்துல ஐயா வந்து வடலூரில் ஞானசபை கட்டுறாரு. அந்த ஞானசபையில் வந்து முன்னாடி ஒரு ஒரு எண்பது ஏக்கர் இடத்த விட்டுட்டு கட்டுறாரு. ஏனுங்க ஐயா எப்படிலாம் இடத்த விட்டு கட்டியிருக்கிறீங்க அப்படின்னு வள்ளலார் ஐயாட்ட கேட்குறப்போ அது சொல்லி சொல்லியிருக்காரு, வருங்காலத்தில் இங்கே வந்து எள்ளு போட்டால் கீழே விழுகாத அளவுக்கு மக்கள் வருவாங்க, அதனால தான் இவ்வளோ இடத்த விட்டு முன்னாடி விட்டுட்டு நான் பின்னாடி கொண்டு போய் நம்ம சத்திய ஞான சபையை கட்டுறேன் அப்படின்னு ஐயா சொல்லியிருக்காரு. அது ஒரு ஐயா சபைக்கு கூட ஐயா எட்டு எட்டு வழி எட்டு வாசல் வச்சு கட்டியிருக்காரு. அப்படி மிக்க அப்படி ஒரு சிறப்பு மிக்க சபைக்கு இன்றைக்கி ஒரு சிக்கல் நேர்ந்திருக்குது. என்ன சிக்கல்னு கேட்டிங்கன்னா, தமிழக அரசு வந்து அந்த இடத்துல வந்து சர்வதேச மையம் கட்டுறேன்னு சொல்லியிருக்குது. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, வள்ளலார் வள்ள வள்ளலார் ஐயாவை உலகம் முழுசும் கொண்டு போகலாம், வள்ளலாரோட வழியை வந்து சன்மார்க்க வழியை நிறைய உலகத்துக்கே தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு நல்ல எண்ணத்தில் வந்து அங்கே பண்ணுறேன்னு அவங்க சொல்கிறாங்க. நமக்கு சந்தோஷம்தான். அப்படி ஒரு சர்வதேச மையம் அமையிறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆனால் ஒரு சிக்கல் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல அமையிறது தான் நம்மளுக்கு சன்மார்க்கியா நம்மளுக்கெல்லாம் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வள்ளலார் ஐயா அந்த இடத்துல வந்து கட்டாயம் அந்த இடம் இருக்கணும்னு அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போன இடத்துல ஐயாவே அந்த காலத்தில் நிறையா கட்டடம் கட்டியிருக்கலாம், ஆனால் கட்டாமல் விட்டார். அவர் சொன்ன கருத்து என்ன சொல்லியிருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த லட்சக்கணக்கான மக்கள் இங்கே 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 கூடுவாங்க, ஒரு எள்ளு கீழே போடுறா கூட எள்ளு கீழே விழுகாத அளவுக்கு மக்கள் வருவாங்க அப்படின்னு ஐயா ஒரு கனவு கண்டிருக்கிறார். அந்த கனவு வந்து நம்ம நிறைவேற்றணும்னா அந்த இடத்துல வந்து எந்த கட்டடமும் கட்டக்கூடாது. அதே சமயம் தமிழக அரசு வந்து வள்ளலார் ஐயாவை வந்து உலகம் முழுசும் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறது சரியாகவும் இருக்குது. அது பார்த்து சரியாக இருக்குது. தமிழக அரசு என்ன பண்ணணும்னா, அந்த எண்பது எண்பது ஏக்கர் இடத்த விட்டு போட்டு அந்த பெருவெளியை விட்டு போட்டு அந்த இடத்துக்கு பின்னாடி இருக்கிற இடத்துல முன்னாடியோ பின்னாடியோ அந்த ஊரில் வடலூரில் ஏதோ ஒரு இடத்துல இப்போ இந்த பெரிய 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 சாலை போகிற வழியில் சபைக்கு வர வழியில் ஏதோ ஒரு இடத்துல அந்த இடத்த எடுத்து இந்த மாதிரி சர்வதேச மையம் கட்டினா ரொம்ப சந்தோஷம். இன்னொன்று நினச்சி பார்த்தீங்கன்னா, வழிபாடு தலம்னாவே வந்து முன்னாடி இடம் இருக்கணும். நீங்கள் மெக்கா மெதினா எடுத்துட்டிங்கன்னா, மெக்காவுக்கு போனீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் கூடுற மாதிரி முன்னாடி இடம் விட்டு கட்டியிருப்பாங்க. அப்போ சர்ச்சுக்கு போனீங்கன்னா சர்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயிலுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நிறைய இடம் விட்டு கட்டியிருக்கிறாங்க, ஆயிரக்கணக்கான மக்கள் கூடுற மாதிரி. அதே மாதிரி நம்ம அது தமிழர் கோவிலான கங்கை கொண்ட சோழபுரம் போய் பாருங்கள், லட்சக்கணக்கான மக்கள் ஒரே நேரத்தில் பார்க்குற மாதிரி ஒரே நேரத்தில் கூடுற மாதிரி அவ்வளோ இடம் விட்டு கங்கை கொண்ட சோழபுரம் கட்டியிருக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லா வழிபாடு தலத்துலேயுமே நம்மளுக்கு வந்து இடம் விட்டு தான் கட்டியிருக்கிறாங்க. இந்த சூழலில் வந்து வள்ளல் பெருமான் ஐயாவும் நிறைய இடம் விட்டு கட்டியிருக்கிறார். ஐயாவோட பெருங்கனவு என்னங்க, அனைத்து உயிர்களும் இன்புற்று இருக்க வேண்டும்னு ஐயா ஒரு பெரும் கனவு கண்டிருக்காரு இல்லைங்களா? அந்த கனவுல வந்து இதெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன இடர்பாடுகள் வந்து அரசு பண்ணுறப்போ அப்போ வந்து அதெல்லாம் ஐயாவோட கனவை கலைச்ச மா கலைச்ச மாதிரி ஆயிரும். ஏற்கனவே வந்து அந்த இடத்துல ஒரு ஒரு பத்து ஏக்கராக்கு மேலே வந்து ஆக்கிரமிப்பு இருக்குது. அது தமிழக அரசு வந்து வழக்காடு மன்றத்துக்கு சென்று அதை வந்து மீட்டு கொடுக்கறதுக்கான வேலை செஞ்சுட்டு இருக்குது. அதை செஞ்சால் ரொம்ப எங்களுக்கு மகிழ்ச்சி தான். அதே போல் வந்து நீங்கள் இங்கே இங்கே கட்டுறதுல வந்து சன்மார்க்கியாக எங்களுக்கு வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது. இங்கே கட்டக்கூடாதுங்கிறதுல வந்து நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். நாங்கள் மட்டும் உறுதியாக இல்லை, இப்போ தமிழக அரசு தமிழகத்தில் பல அரசியல் தலைவர்கள்லாம் வந்து இது கண்டனமெல்லாம் கூட தெரிவிச்சிருக்கிறாங்க. பார்த்திங்கன்னா சர்வதேச மையம் அமையக்கூடாதுன்னு சொல்லி நன்றாக புரிஞ்சு கொண்டு தெளிவாக அறிக்கை கொடுத்துருக்கிறாரு புரட்சி தமிழர் புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்புறம் எங்கள் சீமான் அண்ணன் உங்களுக்கு சொல்ல வேண்டியதே இல்லை, அவர் தெளிவான அறிக்கை கொடுத்துருக்காரு. இந்த அறிக்கை படிச்சிங்கனாவே ஏன் மையம் கட்டக்கூடாதுன்னு அப்படின்னு அழகாக ஒரு புதான பதிவு பண்ணியிருக்காரு. இங்கே மணியரசன் ஐயா, தமிழ் தேச கட்சி கட்சி தலைவர் மணியரசன் ஐயா அவ்வளோ தெளிவாக ஒரு காணொலியை வெளியிட்டிருக்காரு ஐயா, ஏன் பண்ணக்கூடாதுன்னு. பொதுச் செயலாளரோட பொதுச் செயலாளரும் வெளியிட்டிருக்கிறாங்க. இத்தனை பேரும் வந்து ஏன் வந்து கட்டக்கூடாதுங்கிறது இவ்வளோ தெளிவாக காணொலி வெளியிட்டதுக்கப்புறமே நீங்கள் வந்து உறுதியாக கட்டக்கூடாது. அது வந்து என்னென்னா இன்னொன்று, இந்த கட்டடம் கட்டுறதை வந்து விட்டு கை கை விட்டுட்டிங்கன்னா நல்லது. எங்கள் இரநூறு ஆண்டாக ஐயா வந்து பற்ற வச்ச நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்குது, அது எங்காவது உங்கள் மேலே எரிஞ்சிட போகுது. கொஞ்சம் கவனமாக இருந்து கட்டடம் கட்டுறதை நிறுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.